கர்நாடகா காங்கிரஸ் ஆட்சியின் அவலம், கப்பலேறிய ஆபீசரின் மானம். ஆபாச வீடியோவில் இருப்பது யார் தெரியுமா? தங்க பிஸ்கட் நடிகை நினைவிருக்கா எல்லாருக்கும்? கர்நாடகா மாநில குடிமை உரிமைகள் அமலாக்கப் பிரிவு போலீஸ் டிஜிபியாக உள்ள ராமச்சந்திர ராவ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். டிஜிபி அந்தஸ்தில் இருக்கும் ஐபிஎஸ் அதிகாரி ராமச்சந்திர ராவ் பெண்கள் விஷயத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொண்டாரா என்ற அதிர்ச்சியில் அம்மாநில காவல்துறை வட்டாரம் உள்ளது. இப்போது கைதாகியுள்ள இந்த அதிகாரி யார் தெரியுமா? இவரது பெயர் ஏற்கனவே ஒரு நடிகையின் கேஸில் அடிபட்டது. கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த நடிகை ரன்யா ராவ். இவருக்கு வயது முப்பத்தி மூணு ஆகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடிகர் கிச்சா சுதீப்பின் மாணிக்யா என்ற படத்தில் ஹீரோயினாக அறிமுகமானவர் தான் இவர். முதல் படத்திலே கன்னட ரசிகர்களின் ஆதரவை பெற்றிருந்த ரன்யா ராவ் அதற்கு பிறகு தமிழில் விக்ரம் பிரபு நடிப்பில் ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளியான வாகா என்ற படத்தில் ஹீரோயினாக ரன்யா ராவ் நடித்திருந்தார். கடந்த வருடம் துபாயிலிருந்து பெங்களூர் வந்தபோது நடிகர் ரன்யா ராவ் உடலெங்கும் தங்க நகைகளை அணிந்து வந்ததால் அதிகாரிகளின் சந்தேகத்திற்கு உள்ளானார். விமான நிலைய சோதனையில் அனுமதிக்கப்பட்ட அளவை மீறி தங்க நகைகள் மற்றும் தங்க கட்டிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. மொத்தமாக சுமார் பதினாலு புள்ளி எண்பது கிலோ தங்கம் சட்டவிரோதமாக இந்த நடிகை கடத்தி வந்தது உறுதியானது. தன்னுடைய தொடையில் வைத்து தங்கத்தை கடத்தி வந்தார். வெறும் பதினைஞ்சு நாட்களில் அவர் நான்கு முறை துபாய்க்கு சென்றிருந்ததுதான் அதிகாரிகளுக்கு சந்தேகத்தை தந்தது. உடம்பெல்லாம் நகைகள், கோடிக்கணக்கான நகைகளை நடிகை அணிந்தும் துணிகளுக்குள் தங்க கட்டிகளை மறைத்தும் கடத்தி வருகிறார் என்றால் இந்த கடத்தல் பின்னணியில் மேலும் பலர் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் டிராய் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அப்போது இந்த நடிகையை தப்பிக்க சில அதிகாரிகள் மூலம் முயற்சி செய்துள்ளனர் என்ற தகவல் வெளியாகின. அதாவது மேலும் துபாயில் இருந்து பெங்களூருக்கு வந்தபோது தன்னை கர்நாடகா டிஜிபியின் மகள் என்று கூறி போலீசாரே காவலுக்கு வரும்படி அழைத்துள்ளார். இது காவல்துறைக்கு மேலும் சந்தேகத்தை வேற பார்த்தீங்கன்னா வலுப்படுத்தியது. நடிகையை விசாரணைக்கு உட்படுத்திய போதுதான் கர்நாடகா மாநில குடிமை உரிமைகள் அமலாக்க பிரிவு போலீஸ் டிஜிபியாக உள்ள ராமச்சந்திர ராவ் என்பவரின் வளர்ப்பு மகள் தான் நடிகர் ரன்யா ராவ் என்பது தெரியவந்தது. அது மட்டுமல்ல, நடிகர் ரன்யா ராவ் தங்கம் கடத்தி வந்த போது விமான நிலையத்திற்கு போலீஸ் வாகனத்தை டிஜிபியான அவரது அப்பா ராமச்சந்திர ராவ் அனுப்பி வைத்திருந்தார். இதனால் தங்கம் கடத்தி வந்த ரன்யா ராவை விமான நிலைய அதிகாரிகள் சோதனை செய்யாமலே பல முறை அனுப்பி வைத்துள்ளனர். மகளின் கள்ளக்கடத்தலுக்கு தந்தையே உடந்தையாக இருந்ததாக புகார் எழுந்து எழுந்தது. இதனால் ராமச்சந்திர ராவ் கட்டாய விடுப்பில் அனுப்பி வைக்கப்பட்டார். மாத கணக்கில் அவருக்கு பணி ஒதுக்கப்படாமல் இருந்தது. அதன் பிறகுதான் குடிமை உரிமைகள் அமலாக்க பிரிவு டிஜிபியாக ராமச்சந்திர ராவ் நியமிக்கப்பட்டார். இந்த தங்க கடத்தல் விவகாரத்தில் சிக்கியதால் மாநில அதாவது போலீஸ் டிஜிபி என்ற தலைமை பொறுப்புக்கான வாய்ப்பு இருந்தும் அது அவருக்கு அப்போது கையை விட்டு போனது. இந்த நிலையில்தான் டிஜிபி ராமச்சந்திர ராவ் பெண்களிடம் ஆபாசமாக நடந்து கொண்ட வீடியோக்கள் சிக்கி பெரும் அதிர்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது கர்நாடகாவில்.
மொத்தம் மூணு ஆபாச வீடியோக்கள் உள்ளன. இதில் ரெண்டு வீடியோக்களில் டிஜிபி ராமச்சந்திர ராவ் யூனிஃபார்மிலே தன்னுடைய லீலைகளை அரங்கேற்றியுள்ளார். ஆனால் மூணு வீடியோக்களில் உள்ள பெண் ஒருவரா அல்லது வேறு வேறு பெண்களா தெரியவில்லை. அந்த பெண்களை யாரும் பலவந்தப்படுத்தவில்லை, கட்டாயப்படுத்தவில்லை. அவர்களாகவே விருப்பப்பட்டு அதிகாரியுடன் பழகுவது போல் தெரிகிறது வீடியோவில். இப்படி ஒரு வீடியோ வெளியானதுமே முதலில் இதனை ராமச்சந்திர ராவ் மறுத்தார். பிறகு எட்டு வருட பழைய வீடியோ என்றார். பிறகு அந்த வீடியோக்கள் எதுவுமே உண்மை இல்லை, எல்லாமே சித்தரிக்கப்பட்டவை, யாரோ என்னை வந்து மாற்றிவிட சதி செய்கிறார்கள் என்றார். இப்படி மாற்றி மாற்றி பேசிய நிலையில் அவரை துறை ரீதியாக சஸ்பெண்ட் செய்துள்ளனர். இன்னும் நான்கு மாதங்களில் ரிட்டையர்டாக போகிறாராம் டிஜிபி சந்த ராமச்சந்திர ராவ். ஆனால் அதற்குள் இப்படி ஒரு ஆபாசத்தில் சிக்கியுள்ளது காவல்துறை வட்டாரத்தை அதிர வைத்து வருகிறது தற்போது.